நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். தமிழ்நாட்டில் வசிக்கும் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் விதமாக அரிசி, சர்க்கரை, கோதுமை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் ரேஷன் கடைகளில் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதன் மூலம் லட்சக்கணக்கான மக்கள் பயனடைந்து வருகின்றனர். அத்துடன் பண்டிகை காலங்களில் அரசின் சலுகைகளும் நிவாரணப் பொருட்கள் என அனைத்துமே ரேஷன் கடைகள் வாயிலாகவே மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. மற்றொரு பக்கம் ரேஷன் விநியோகிப்பதில் பல்வேறு முறைகளை அரசு கையாண்டு வருகிறது. அதில் ஒன்றுதான் பயோமெட்ரிக் முறையாகும். ஸ்மார்ட் கார்டு அறிமுகம் செய்யப்பட்ட பிறகு குடும்ப தலைவர் அல்லது உறுப்பினர்கள் நேரில் வந்து தங்களுடைய கைரேகையை பதிவு செய்து பொருட்களை வாங்கும் பயோமெட்ரிக் முறை அமல்படுத்தப்பட்டது. இந்த பயோமெட்ரிக் முறை அடிக்கடி செயலிழந்து விடுவதால் பொருட்கள் விநியோகம் செய்வதில் தாமதம் ஏற்படுவதாக அடிக்கடி புகார்கள் எழுந்துள்ளன. அதனால் ரேஷன் கடைகளில் கருவிழி மூலம் பொருட்கள் வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. இன்னும் ஒரு மாதத்திற்குள் 36,000 ரேஷன் கடைகளில் கருவிழி பதிவு மூலம் பொருட்கள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறது. இதற்காக ரேஷன் கடைகளில் கருவிழி சரிபார்ப்பு கருவிகள், ரசீது வழங்கும் பிரிண்டர் சாதனங்கள் வைக்கும் பணிகளை அடுத்த சில தினங்களில் துவங்கப் போவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. அது மட்டுமில்லாமல் அரசு ரேஷன் கடைகளில் நடைபெறக்கூடிய முறைகேடுகளை தடுக்கவும் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் ரேஷன் கடைகளில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் விநியோகம் செய்ய பாயிண்ட் ஆஃப் சேல் எனப்படும் விற்பனை முனைய கருவிகள் பயன்படுத்தப்பட உள்ளன. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போது கரண்ட்டாக ரேஷன் கடைகளில் நம்மளுடைய கைரேகையை பதிவு செய்து பொருட்களை பெற்றுக்கிட்டு இருக்கோம். பல நேரங்களில் இந்த கருவி செயலிழந்து விடக்கூடிய காரணத்தினாலவும் நிறைய தாமதம் ஏற்படுறதாக பல இடங்களில் குற்றச்சாட்டுகள் முன்வந்தன. இதனைத் தொடர்ந்து கருவிழி மூலமாக பொருட்கள் வாங்கக்கூடிய அந்த கருவிகளை இணைக்கக்கூடிய பணிகள் இன்னும் சில தினங்களில் தொடங்க இருக்கிறதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் மூலமாக விரைவில் நம்ம ரேஷன் பொருட்களை பெற முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.